வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள்- 1118. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழிமதி. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழிமதி. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். திங்களே, இம்மாதரின் முகத்தைப் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமை பெறுவாய். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் அகத்தே உள்ள இறைவன் பொன்னொளி பொருந்தியவனாக இருப்பதால் நாமும் நம் மனம் முதலிய கரணங்களை அன்பை கொண்டு ஒளி ஏற்றினால் நீடு வாழலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் அகத்தே உள்ள இறைவன் பொன்னொளி பொருந்தியவனாக இருப்பதால் நாமும் நம் மனம் முதலிய கரணங்களை அன்பை கொண்டு ஒளி ஏற்றினால் நீடு வாழலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.